வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம குழம்பு தனியாக பொரியல் தனியாக பண்ணாமல் சிம்பிளாக வாழைக்காவை வச்சு அருமையான ஒரு கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் தனியாக சைட் டிஷ் ரெடி பண்ணணும்னு அவசியமே இல்லை. சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் போதும். நீங்கள் அப்படியே சாப்பிட்டா கூட சாப்பிட்டுலாம் அந்த வாழைக்காவை வச்சு. வாங்க இப்போ இந்த சுவையான வாழைக்காய் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பல் பூண்டு இருக்கும், தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெங்காயம் பாருங்க நல்லா நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். வாழைக்காய் நமக்கு வாய் உண்டதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கூட இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கும்போது தக்காளி குழஞ்சிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போய் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை காரத்துக்கு வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி இருக்கும் சேர்த்துருக்கேன். இந்த அளவு சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அது நல்லா தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும்போதும் பச்சை வாடையெல்லாம் நல்லா போய் கொதித்து வரும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொதித்து வரட்டும். நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா பத்தலைனா கூட இப்போவே சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போக கொதி வந்த பிறகு ஒரு முழு வாழைக்காய் எடுத்து தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டுட்டு வேக விட்டுங்க. வாழைக்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷத்துலேயே வாழைக்காய் நல்லாவே வெந்து வந்துடும். மூடி வச்சிங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே கூட வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு வாழைக்காய் எடுத்து காமிக்கிற பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள் வாழைக்காய். இப்போ இந்த அளவுக்கு வாழைக்காய் நல்லா வெந்து வந்த பிறகு இது ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சமாக ஒரு சின்ன கோலி குண்டு சைஸுக்குமே குறைவாக ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு தான் புளி இருக்கும், கரைச்சிட்டு வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். தக்காளி புளிப்பே போதுமா, புளி சேர்க்காம கூட பண்ணலாம். இப்போ இந்த புளியை தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த புளி தண்ணியோட பச்சை வாடையெல்லாம் போயிடும். இப்போ கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த புளி தண்ணியோட பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். எண்ணெயும் பாருங்கள் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு நல்ல சுவையான valaikkai gravy ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த வாழைக்காய் கூட வச்சுட்டு நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணாமல் அப்படியே கூட சாப்பிட்றலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.